வணக்கம் நேயர்களே. Welcome to digital India. எல்லாரும் UPI use பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு எல்லாரும் பெரும்பாலும் UPI use பண்ணி பழகிட்டோம். இப்படி ஒன்று நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது other side, the flip side of the coin, coin எல்லாம் காணாம போகுது. என்ன அப்படின்னா, காயின் அச்சடிக்கிறது அப்படிங்கிறது குறைஞ்சுக்கிட்டே வருது. எவ்வளவு குறைஞ்சிட்டு வருது அப்படின்னா, 2014-15ல 100 காயின் தயாரிச்சாங்கன்னா, இன்னைக்கு ஆவரேஜா மொத்தத்துக்குமே ஒரு வருஷத்துக்கு 10ல இருந்து 15 காயின் தான் தயாரிக்கிறாங்க. காயின் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா காயின் இருக்கு இல்லையா? அந்த காயின் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது டிராஸ்டிக்கா குறைஞ்சிருக்கு, மோர் தென் 80%. அப்போ எல்லாரையும் கம்ப்ளீட்டா டிஜிட்டல் இந்தியாக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா காயின் ப்ரொடக்ஷனையும் நிறுத்திடுவாங்களா? சேஞ்சுக்கு என்ன பண்றது? இது ஒரு கிரைசிஸை உருவாக்குமா? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், rupee coins பிரிண்ட் பண்றது, அச்சிடுறது, மின்டிங் பண்றதை குறைச்சிட்டாங்க.
ம்.
அது ஒரு பக்கம் சைலண்டா நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இது வந்து எல்லாரும் டிஜிட்டல் இந்தியாவுக்கு வந்துட்டதுனால வந்த ஒரு விளைவா?
இல்லை, இதுக்கும் டிஜிட்டல் இந்தியாவுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஓகே.
அப்போனா உங்களுக்கு நோட்டின் சர்க்குலேஷனும் குறைஞ்சிருக்கும்.
ம்.
கரன்சி நோட்டின் சர்க்குலேஷன்
ம்.
இதுக்கப்புறம் பல மடங்கு ஏறிடுச்சு.
ம்.
இதுக்கு டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் பல மடங்கு ஏறிடுச்சு.
It is because அவங்க டினாமினேஷன்ஸை மாத்திருக்காங்க.
அதனால் டோட்டல் கரன்சி இன் சர்க்குலேஷன் பல மடங்கு ஏறி இருக்கு.
ம். ஓகே. ம்.
ரைட்டா? It is not currency நீ முதல்ல கரன்சி இன் சர்க்குலேஷன் பல மடங்கு ஏறி இருக்கு.
Okay sir. ம். ம்.
இன்ஃபேக்ட் நீங்கள் மெதுவாக 2000 ரூபா விட்ரா பண்ண அப்புறம் கூட இன்னும் ஏறிட்டு தான் இருக்குது.
ம்.
அது ஏன்? அப்போ வந்து டிஜிட்டல் இந்தியானா எல்லாரும் டிஜிட்டல் அனுப்புகிறான்னா ஏன் உங்களுக்கு கரன்சி இன் சர்க்குலேஷன் ஏறுது?
ம். ம்.
ஸோ டிஜிட்டல் இந்தியாவுக்கும் கரன்சிக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஓகே.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஓகே.
ரைட்டா? எல்லாரும் டிஜிட்டலுக்கு போயிட்டான், கேஷ் யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க.
ம். ம்.
எல்லாரும் கேஷ் யூஸ் பண்ணுறதும் ப்ரிவலண்ட். சின்ன சின்ன டிரான்சாக்ஷன்ஸுக்கு மட்டும்தான் டிஜிட்டல் யூஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
இப்போ நீ தேவையில்லாமல் ஜிஎஸ்டி அதுக்குள்ளே நுழைத்தி நோட்டீஸ் அனுப்பிச்சோன்னா ஜிஎஸ்டி இங்கே வாங்க மாட்டாங்கன்னு பார்த்தசாரதி கோயிலில் பார்த்ததை நீ தான் என்கிட்ட வந்து சொன்ன.
ம்.
ஏன்னா ஜிஎஸ்டி நோட்டீஸ் வருது, நோட்டீஸுக்கு பதில் சொல்லணும்னா நான் 10 பேர்கிட்ட போகணும். பாவம் அவர் வந்து இப்போ கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு புளிசோறு விற்றுன்னு இருக்காரு.
ம்.
அவர் வாங்கிட்டு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சேன்னா
அது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், நான் பார்த்தது.
பார்த்தது.
ம்.
ஸோ நீங்கள் வந்து உங்கள் காலில் நீங்களே வெட்டிக்கிறீங்க, அது வேறு விஷயம்.
ம்.
பட் இதுக்கும் ஜிஎஸ்டிக்கும் சம்மந்தமே கிடையாது.
எதுக்கு சார் இதுக்கும்?
இதுக்கும் சரி, உங்கள் காயின் கலர் ஸ்ட்ரிங்கேஜுக்கும் digital இந்தியாவுக்கும் இது கிடையாது.
ம். Digital India. ஓகே.
நீ எந்த காயின் பார்த்துருக்க?
எந்த காயின் பார்த்துருக்கேன்னா,
லோவஸ்ட் டெனாமினேஷன் காயின் என்ன பார்த்து யூஸ் பண்ணியிருக்க?
யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 5 பைசா காயின்.
5 பைசா யூஸ் பண்ணியிருக்க.
பண்ணியிருக்கேன். 5 பைசாக்கு சாக்லேட் கிடைக்கும்.
எப்போ?
நான் என்ன சார் ஒரு 5th standard 6th standard படிக்கிறப்ப யூஸ் பண்ணியிருக்கீங்க.
நான் 1 பைசா காயின் பார்த்துருக்கேன்.
ஆ.
1 பைசா, 2 பைசா, 3 பைசா. எவ்வளோ?
ஓகே சார். 5 பைசா குடுத்தா ஒரு ஆசை சாக்லேட் கிடைக்கும்.
1 பைசாக்குனா நான் வாங்கி சாப்பிட்டேன்.
நாங்கலாம் 90s kids sir.
இல்லை சார், இப்போ நான் அடுத்த கேள்வி கேட்க போகிறேன்.
ம்.
உன் பையன் அதே 5 பைசா சாக்லேட் சாப்பிடணுன்னா எவ்வளோ ஆகும்?
இன்னைக்கு ரூ. 1 சார் ஒரு சாக்லேட். ரூ. 1க்கு கம்மியா சாக்லேட் இல்ல.
1 ரூபா நோட்டு பார்த்துருக்கியா நீ?
ஆ பார்த்துருக்கேன் சார்.
என்ன பர்பிள் கலரில் ஒரு நோட்டு வரும்.
ஒரு நோட்டு பார்த்துருக்கேன். அது ஒரு கட்டா குடுப்பாரு. என் தாத்தா குடுப்பாரு. அந்த ஒரு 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 அவர்கிட்ட இருந்து நான் வாங்கியிருக்கேன். எஸ்.
Purple note.
ஆமா.
இப்போ உங்களுக்கு 1 ரூபாய்க்கு கம்மியாக ஒன்றுமே கிடைக்காதுன்னா உனக்கு எதுக்கு காயின்?
ம்.
நான் 1 ரூபா நோட்டு அடிப்பேன், 2 ரூபா நோட்டு அடிப்பேன், 5 ரூபா நோட்டு அடிச்சிருவேன், 10 ரூபா நோட்டு அடிப்பேன்.
ம்.
நீ 1 ரூபாய்க்கு கீழே ஒன்றுமே வரப்போகிறது இல்லைன்னா உன் கரன்சி அவ்வளோ வர்த்லெஸ்ஸாக நீங்கள் ஆக்கிட்டீங்க.
ம்.
நீங்கள் சொன்னது கரெக்டாக 10 வருஷத்தில் உன் கரன்சியை வர்த்லெஸ் ஆக்கிட்டீங்கல்ல.
ரூ. 1 கம்மியா எதுவுமே வாங்க முடியாது.
ஆமாம் முடியாது. அப்போ எங்கே எதுக்கு காயின் தேவைப்படும்? 50 பைசா காயின் வச்சு நீ என்ன பண்ணுவ? 10 பைசா காயினை வச்சு என்ன பண்ணுவ? 20 பைசா காயினை வச்சு என்ன பண்ணுவ? காலானா 25 பைசா coin, 50 பைசா coin இதெல்லாம் வச்சு என்ன பண்ண போகிற?
அதெல்லாம் சேர்த்து வச்சுக்க வேண்டியது தான் சார். எப்படி நீங்க ஓட்டக்கால்னா அந்த காலத்துல இருந்ததோ அதான்.
என்கிட்டலாம் இருக்குது, ஓட்டக்கால்னாலேருந்து எல்லாம் இருக்குது.
அதெல்லாம் வந்து ஒரு ஞாபகார்த்தமா எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான் இன்னைக்கு. இன்னைக்கு 50 பைசாக்கெல்லாம் சாக்லேட் இருக்கிற மாரி எனக்கு தெரியல.
ஆனால் தான் அவன் அடிக்கல,
50 பைசாக்கு தீப்பெட்டி கூட வாங்க முடியாது.
வாங்க முடியாது. அப்போ நீ எந்த நீ நீ வீம்புக்கு வேணால் இதை வாங்கினா அதை வாங்கினா 1 2 சொல்லலாம்.
ம். அதான். ம்.
நான் 10 பைசா கோலி சோடா குடிச்சிருக்கேன், 1 பைசாவுக்கு சாக்லேட் வாங்கி சாப்பிட்ருக்கேன், பன்னீர் சோடா ஒரு 10 பைசாவுக்கு வாங்கி குடிச்சிருக்கேன்.
10 பைசாவா சார்?
இன்னைக்கு 10 பைசாவுக்கு என்ன வாங்கி சாப்பிட முடியும் நீ?
இன்னைக்கு ஒண்ணும் இல்ல சார். எங்க காலத்துல அந்த ஜம்பர்ன்னு ஒண்ணு வாங்கி சாப்பிடுவோம்.
ஆ ஆ இப்போ
ஜவ் மிட்டாய். அது 10 பைசா கிடைக்கும். இப்ப 10 பைசா பார்க்கவே முடியாதே சார். ரூ. 1 இன்னைக்கு வேல்யூபிள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெருசா கிடையாது. It is not valuable at all.
ஆமாம்
ரூ. 1க்கு எது என்ன தீப்பெட்டி வாங்கலாம், ஏதோ ஒரு சாக்லேட் வாங்கலாம்.
சரி, டீ எவ்வளோ?
டீ ரூ. 12 சார்.
ஆ ஆ சில்லறை எப்படி வரும்?
12லேருந்து ரூ. 15.
உன் வேல்யூ ஆஃப் கரன்சி கம்ப்ளீட்டாக இரோட் பண்ணிட்ட.
அதுக்குன்னு ஒரு பொருள வந்து நான் 5 பைசா, 10 பைசாலே வச்சுட்டு இருக்க முடியாதுல்ல sir.
அப்படி இல்லை சார், இன்றைக்கும் ஜப்பானில் போனீங்கன்னா அவன் கரன்சிக்கு மரியாதை உண்டு. எவனும் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண மாட்டான். எவனும் அங்கே எல்லாம் நீ நோட்டு எடுத்து தான் வைக்கணும் ஜப்பானில்.
Okay sir. But
விலைவாசி 20 வருஷம் ஏறலை பாஸ். இங்கே விலைவாசி இந்த 1 பைசா 2 பைசா நீ என்ன புரிஞ்சிக்கலன்னா இதெல்லாம் விலைவாசி ஏறிடுச்சு பாஸ்.
okay, okay. ஆ. ஆ. அது நம்ம தடுக்க முடியாதுன்றது ஒண்ணு இருக்குல்ல சார்.
பாஸ் நான் தடுக்க முடியாமல் இல்லை. எந்த ஊரில் பெரிய டெவலப்டு நேஷனில் எந்த ஊரில் இவ்வளோ மோசமாக இருக்குது?
நீங்க இன்ஃப்ளேஷனும் இருக்கக்கூடாது, டீஃப்ளேஷனும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமாம், +2லேருந்து -2 இது. நீ +8 +9 வச்சுருந்தேன்னா
இந்தியா மாதிரியான ஒரு பெரிய பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரில இது சாத்தியமா சார்?
சைனாவில் இருக்க சைனாவோட கரன்சி 10 வருஷத்துல எப்படி போயிருக்குன்னு கிராஃப் போட்டுப்பாரு.
அது அத்தாரிட்டேரியன் கண்ட்ரின்னு நீங்களே சொல்றீங்க.
சரி, அது இது மட்டும் என்ன ரொம்ப டெமோக்ரஸியாக இருக்குது? நம்ம தானே அங்கே போய் பேர் தானே, அவனும் பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா தான்.
ஆமா, இந்தியன் ரிபப்ளிக் தானே சார்.
சரி, நீ ஜப்பான் பாரு, நீ எதை வேணால் கம்பேர் பண்ணி பாரு.
ம்.
நீ வேணால் பாகிஸ்தானோட போட்டி போடலாம், இல்லை பங்களாதேஷோட போட்டி போடலாம், ஸ்ரீலங்காவோட போட்டி போடலாம். பட் நீ வந்து உன்னோட கரன்சியை மதிக்கிறதுக்கு வேல்யூவே இல்லாமல் பண்ணிட்ட.
என்ன பண்ணணும் சார் அதுக்கு அப்போ? நீங்க விலைவாசி ஏறுறதுங்கிறது ஒரு நேச்சுரல் பினாமினன்.
நேச்சுரல் ஃபினாமினாலாம் கிடையாது.
Okay.
Inflation is always a monetary phenomena.
ம். ஓகே. அத தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா சார்?
Inflation பணவீக்கம்ங்கிறது மானிட்ரி அப்படின்னா பணம் சம்பந்தப்பட்டது.
அது ம். சம்ம இல்ல, அது எக்ஸாம்பிளா ஏதோ ஒண்ணு சொல்ல முடியுமா புரிஞ்சுக்கிறதுக்கு?
உங்கள் பணத்தை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா inflation கண்ட்ரோலில் வந்துடும். மணி சப்ளை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால inflation ஜாஸ்தியாக இருக்குது. மணி சப்ளையை டைட் பண்ணிட்டீங்கன்னா inflation படுத்துரும்.
அது இன்னைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்ட குறைக்கிறதுக்கு தான் இன்ட்ரெஸ்ட் ரேட்ட ஏத்தி இறக்குறது ஆர்பிஐ பண்ணிட்டே தானே சார் இருக்காங்க.
எங்கே பண்ணியிருக்கிறான் inflation? உன்னோட inflation பேஸ்கெட் என்ன இருக்குது?
நாங்க டிவிடி பிளேயர்லாம் வச்சிருப்போம் சார். நீங்க திடீர்னு வந்து கேட்டீங்கன்னா.
ஆமாம், ஆமாம், tape, cassette player, CD player, CD அதெல்லாம் இருக்குது.
ம். ம்.
உன் டாக்டர் ஃபீஸ் தூக்கி அதில் போட.
அதான் நீங்க தான் சொன்னீங்களே, டேட்டாவே ரீசார்ஜ் பண்ற டேட்டா செலவே அதுல இல்லன்னு.
அப்புறம்
அப்ப அந்த பாஸ்கெட்ட நான் அப்டேட் பண்ணாம இருக்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை.
பெரிய ப்ராப்ளம். அப்போ உனக்கு தெரியவே தெரியாது இல்லை ரியல் inflation என்னென்னு. ஐயா இப்போ 200 ரூபா இருந்தது,
ம்.
ரைட்டா?
ம்.
ட்ராய்னு ஒன்று இருக்குது, இருக்கா இல்லையா?
ஆமா.
டெலிகாம் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு ஒன்று இருக்குது.
அந்த ட்ராய் சொல்றீங்களா? ஆமா.
அவனை கேட்டு தான் நீ விலையெல்லாம் ஏற்றணும்.
ம்.
நீ எப்படி 200 ரூபா பேக்கை 250 ரூபா ஆக்குறதுங்கிறது 25% ஏற்றி இருக்கிற,
அவங்க வீட்ல வேற பசங்க கல்யாணம் வேற எதுவும் இல்ல. எல்லாருமே ஆமா சார்.
20% ஏற்றிருக்கியா? 200 ரூபாவை 250 ரூபா ஆக்கிட்டியா?
ம்.
இன்னொரு ஆளும் அதே ஆக்கிட்டானா?
ம்.
ஏன்னா 2 பேர் தானே இருக்கான். மற்றவனை சாவடிச்சது யார்?
நாங்க தான் பாரபட்சமே பார்க்கலையே சார்.
பாரபட்சம் சாவடிச்சிட்டீங்க.
அது அண்ணனா இருந்தா என்ன, தம்பியா இருந்தா என்னன்னு நாங்க பண்ணிட்டோம்ல.
அஞ்சு பேர் இருந்தாங்க, இப்போ 2 பேர் ஆக்கிட்டீங்க. பிஎஸ்என்எலுக்கு துட்டு இல்லை, அதனால லைசன்ஸ் இல்லை, அவனுக்கு கொடுக்கல. ஸோ அப்போ அவன் 20% ஆக்கினான்ல, அப்போ விலைவாசி குறையாம எப்படி குறையும்?
பிஎஸ்என்எல் துட்டு இல்ல, அதனால லைசென்ஸ் குடுக்கலன்னு சொல்றதே ஒரு பெரிய தப்பு சார்.
அப்படி
அது பப்ளிக் செக்டார் கம்பெனி.
சொன்னாங்கல்ல. இது ஜஸ்ட் உங்களுக்கு புரியத்துக்காக நான் சொல்கிறேன்.
ம், ம்.
200 ரூபா இருக்கிற டேட்டாவை இப்போ 250 ரூபா ஆக்கினீங்க.
ம்.
எவ்வளோ பர்சன்ட் ஏற்றினீங்க?
25%.
தென்
ஆனா அது வந்து இந்த பாஸ்கெட்குள்ள இல்ல.
பேஸ்கெட் உள்ளே கிடையாது, வராது. ஏர்டெலும் ஏற்றினோம், ரிலையன்ஸும் ஜியோவும் ஏற்றினோம், 25% ஏற்றினான்.
ஓகே.
ட்ராய் எப்படி பர்மிஷன் கொடுத்தான்?
Okay sir. அப்ப நீங்க சொல்றத இப்படி மேட்ச் பண்ணி பார்த்தா, 25 பைசாக்கு எனக்கு கிடைச்சிட்டு இருந்த ஆசை சாக்லேட், இன்னைக்கு அதே 25 பைசாக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம், இந்த மாரி பெருசு பெருசா பிரைஸ ஏத்துறத கணக்குல கொண்டு வராம விட்டது தான்.
ஆமாம்,
நீங்க சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றீங்க. இந்த மாரி நெறைய விஷயங்கள் இருக்கு.
இன்றைக்கி 1 hour நீ 12th standard tuition எடுக்கணும்னா 1500லேருந்து 2000 ரூபா கொடுக்கணும் Per hour.
Per hour.
நல்ல ஹை குவாலிட்டி டீச்சர் நான் சொல்லணுன்னா 2000 ரூபா கொடுக்கணும்.
ம். நாங்கெல்லாம் மாசத்துக்கு ரூ. 100 கொடுத்து டியூஷன் போயிட்டு இருந்தோம்.
அது அந்த காலம். எனக்கு ஹை குவாலிட்டி வேணும், நீட் கோச்சிங் வேணும்னா ஒரு ஹவருக்கு 1500 ரூபா கொடுக்கணும்.
Okay sir. எனக்கு இதில் இன்னொரு சின்ன சந்தேகம்.
இது அது இருக்கா உன் பாஸ்கெட்டில்?
ஆ. கிடையாது.
நீ வேணாம், நான் ஒன்றும் வேணாம், நான் சொல்கிறேன், நான் பொய்யா? நீ ஃபோன் போட்டு பாரு, நல்ல ஸ்டூடெண்ட்டை கேளு, ஐஐடி படித்த பையன் உனக்கு சொல்லி தரணும்.
ம். ம்.
1000லேருந்து 1500 ரூபா பர் ஹவர்.
ஆமாம் சார். இன்னைக்கு இருக்கிற விலைவாசி அப்படி இருக்கு.
அப்போ அது எங்கள் பாஸ்கெட்டில் இருக்கணும்ல?
பட் அது ரெகுலரைஸ்டு இல்லை சார்.
என்ன ரெகுலரைஸ்டு? மார்க்கெட்டில் தானேயா இருக்குது. அவன் என்ன டேக்ஸ் கட்டாமையா இருக்கான்?
ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு ஆவரேஜ் எடுத்துருக்கலாம். அந்த ஆவரேஜை நீங்கள் பேஸ்கெட்டில் கொண்டு வந்திருக்கலாம்.
நீ எடு. சரிப்பா, ஃபிட்ஜியில் என்ன வாங்கிட்டு இருந்தோம்? ஃபிட்ஜி போண்டி ஆயிடுச்சு. மற்றவன்னா என்ன வாங்கிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியாத?
5th standard 6th standard பசங்களுக்கு லட்சக்கணக்கில் கேட்குறாங்க.
டியூஷன் ஃபீஸு, நான் வந்து ஸ்கூல் ஃபீஸே போடல, டியூஷன் ஃபீஸு. ஸ்கூல் ஃபீஸை நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
டியூஷன் தான் சார் சொல்கிறேன்.
ஸ்கூல் ஃபீஸ் என்ன பண்ணுறீங்க? ரெகுலேட் பண்ணுறீங்கிறீங்க. ஸ்கூல் ஃபீஸை ரெகுலேட் பண்ணால் என்ன ஆகும்? இது நீ கம்யூனிசமில் போய் சேர்ந்துக்க.
ம்.
இப்போ நான் ஸ்கூலில் ரெகுலேட் பண்ணி ஃபீஸ் இதுக்கு மேலே வாங்கக்கூடாதுன்னு சொன்னால் அவன் என்ன பண்ணுவான்? வாத்தியார் சம்பளத்தை குறைப்பான்.
ஆமாம்.
ரைட்டா?
ம்.
நல்ல வசதி, நீ சம்பளம் கொடுக்கலன்னா நல்லா தெரிஞ்ச நல்ல வாத்தியார் வரமாட்டான்.
நல்ல வாத்தியார் வரமாட்டாங்க.
இப்போது 35 வயசு பையன் நல்ல ஐஐடியில் படித்து சூப்பராக இருக்கிறவன் 1.5 லட்ச ரூபாய்க்கு சம்பளத்துக்கு கம்மியாக வருவானா?
வரமாட்டான். Because ஐஐடிக்கு அவ்வளோ.
நீ வந்து நல்ல விஷயம் தெரிஞ்ச பையன் ஒருத்தன் சம்பளம் கொடுக்கணும்னா 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தா தான் வருவான்.
ம்.
நான் ஒரு டீச்சர் 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்கணும்னா 40 ஸ்டூடெண்ட் எவ்வளோ காசு வாங்க முடியும்? ஒரு நாளைக்கு அவன் 4 ஹவர் சொல்லித் தர முடியும், 5 ஹவர் சொல்லித் தர முடியும்.
Right sir.
8 hour அவனை கிளாஸ் எடுக்க வைக்க முடியாது. 4 ஹவர் 5 ஹவர் தான் எடுப்பான். ரைட்டா? ஒரு வாரத்துக்கு 20 ஹவர் தான் எடுப்பான். ஒரு மாதத்துக்கு 80 ஹவர். 1 லட்ச ரூபா போட்டேன்னா எவ்வளோ ஆச்சு?
100 ஹவர்னே வச்சுப்போம் சார். ரூ. 1000.
100 ஹவர் நான் போட்டால் 1000 ரூபா ஒரு ஹவருக்கு.
ம்.
நீங்கள் வந்து 100 ஹவர்லாம் சொல்லித் தர முடியாது. 60 ஹவர்
இல்லை, நீங்கள் 80ன்னு சொன்னீங்க. நான் இன்னொரு கால்குலேஷனுக்காக சொல்கிறேன்.
1500 ரூபா 2000 ரூபா ஒரு ஹவருக்கு.
ம்.
ஒரு ஸ்கூலுக்கு நல்ல டீச்சரே வேணும். அதுவும் 30 பேர் இருந்தால் தான் அவன் சொல்லி தருவான்.
ம்.
80 பேர் இருந்தாலும் கிளாஸில் அவனால் எடுக்க முடியாது. இப்போ சிவநாடாரில் நீங்கள் போகிறீங்க, 20 பேர் தான் குழந்தைங்க தான் ஒரு கிளாஸில் இருக்கும்.
ம்.
பிஹெச்டி படித்த அவன் தான் டீச்சராக இருப்பான். அவனுக்கு 1.5 லட்ச ரூபா சம்பளம் இருக்கும்.
அதனால அந்த ஸ்கூல் ஃபீஸ் அவ்வளோ இருக்கு.
அந்த ஸ்கூல் ஃபீஸ் அவ்வளோ. சி, ப்ரைஸை நீங்கள் கேப் பண்ணிங்கன்னா டீச்சிங் குவாலிட்டி குறைஞ்சிரும். இதில் என்ன உனக்கு புரிய வைக்கிறேன்னா, state you have to make it accountable to bring good teachers.
ம்.
இந்த டெட்டுன்னு ஒரு எக்ஸாம் கொண்டு வந்தாங்க.
ம்.
அதில் டீச்சர்ஸ் எழுத வைக்கிறதுக்கு எவ்வளோ கட்டப்பட்டாங்க தெரியுமா?
அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கானதா சார்?
அது டெட்டு வந்து ஸ்கூல் டீச்சருக்கு.
ம்.
Okay sir.
அது வந்து அவன் படித்த டிகிரிலன்னு கேட்க மாட்டான், 5ஆம் கிளாஸ் புக்குலன்னு கேட்டால் கூட எழுதணும். அதுலேயே பாதி டீச்சர் ஃபெயில். உன்னோட Inflation பேஸ்கெட்டில் சர்வீசஸே கிடையாது, டாக்டர் ஃபீஸே கிடையாது.
இப்போ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தா சார், ₹1 காயின் அடிக்கிறதுக்கு ₹2, ₹2 காயின் அடிக்கிறதுக்கு 3-6 ரூபா செலவு பண்றாங்க.
2 ரூபா ஆகும். நடிக்க 3 ரூபா. ஆமாம்
₹10 காயின் அடிக்கிறதுக்கு ₹12 செலவு பண்றாங்க.
ஆமாம்,
இப்படி ஏன் செலவு பண்ணணும்?
மெட்டல் காஸ்ட்டு அதுவும் ஏறும்ல, அந்த மெட்டல் காஸ்ட் தானே அது.
மெட்டல் காஸ்ட் புரியுது சார். பட் அந்த காசோட வேல்யூவே ₹10 தான்.
ஆமாம்,
ஆனா அத ரெடி பண்றதுக்கு நான் இன்னும் ₹2 எக்ஸ்ட்ரா போடணும் அப்படின்னா, எனக்கு அங்கேயே Inflation இருக்கே.
எக்ஸ்ட்ரா பண்ணணும். அப்புறம் என்ன ஆச்சு உனக்கு? அங்கேயே Inflation இருக்கு. அதனால தான் சொல் அதுதான் அது.
அப்ப அதை ஏன் பண்ணணும்னு கேட்கிறேன். அப்ப நீங்க முன்னாடியே அமெரிக்காவுக்கு நீங்க ஒண்ணு சொல்லுவீங்கல்ல, பட்டன தட்டுனா காசு ரெடி. அப்ப அதையே பண்ணிட்டு போலாமே நம்ம.
ஆமாங்க, டைட்டாக அவன் வந்து அதான் பண்ணிட்டு இருக்கீங்க. நீ உன் மானிட்டரி பாலிசியை டைட் பண்ணாதான் நீங்கள் வந்து விலைவாசி குறையும்.
ம்.
விலைவாசி குறைஞ்சாதான் இந்த காயினெல்லாம் வெளில வரும்.
அப்ப டிஜிட்டல் இந்தியாங்கிறது கரெக்ட் தானே சார்? இந்த ஒரு ₹10 காயின் அடிக்கிறதுக்கு நான் ₹12.
அப்போ நான் என்ன பண்ணேன், 10 ரூபா காயினே வேணாம்ப்பா, 100 ரூபா நோட்டாக கூட 1000 ரூபா எல்லாம் ஒரு பட்டன் தானே.
ம். சில்லற வேணும்ல சார் எப்படியும்.
சில்லறை படி, சில்லறை வேணாம்ப்பா, நீ 100 ரூபா கொடு, 1000 ரூபா கொடு, வேல்யூவே கிடையாது இல்லை.
ம்.
பாஸ் நீ தங்கம் 10,000 ரூபா, நான் பில்லு வச்சுருக்கேன் 17 ரூபாய்க்கு.
ம். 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 ம்.
அன்னைக்கு இருந்த 30 கிராம் 27 கிராமு, அதே 27 கிராம் தான். இந்த சைடில் 554 ரூபா அந்த பில்லை. இன்றைக்கி நான் 17 கிராம் வாங்கணும்னா எவ்வளோ வைக்கணும்? மேக்கிங் சார்ஜும் இதையும் டேக்ஸியும் போட்டு 2 லட்ச ரூபா வைக்கணும்.
ம். ஆமா.
நீங்கள் நோட் அடித்து நோட் அடித்து என்ன பண்ணிட்டோன்னா 550 ரூபா வேல்யூ, அதே வெயிட்டு, அதே வெயிங் ஸ்கேலு. ஒரு சைடு 500 ரூபா இருந்ததை 2 லட்ச ரூபா ஆக்கி வச்சிருக்கீங்க.
ம். பட் இதுக்கு அப்ப என்னதான் சார் பண்றது?
முதல்ல வந்து நீங்கள் வந்து மானிட்டரி பாலிசியை கவர்மெண்ட்டுன்னு தள்ளி வைக்கணும். கஷ்டப்பட்டு 20 வருஷம்தான் இந்தியாவில் மானிட்டரி பாலிசியும் கவர்மெண்ட்டும் தனியாக இருந்தது.
இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது.
இன்ஃப்ளூயன்ஸே ஆகக்கூடாது. அதை 91ல் ரூலாக போட்டார். அதுக்கு முன்னாடி இருந்தது.
ம்.
நான் ஒன்றும் அங்கெல்லாம் இல்லைன்னு சொல்ல. 91க்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு கன்சென்சஸில் ஒரு டெக்னோக்ராட்டு தான் வந்து ஆர்பிஐ கவர்னர் ஆகணும்.
ம்.
அவன் அதில் பிஹெச்டி ஐஏஎஸும் இருக்கலாம். வைவி ரெட்டின்னா ஐஏஎஸ், டுரி சுப்பாராவ் தான் ஐஏஎஸ் பிஹெச்டி.
ம்.
நீ ஹிஸ்ட்ரி படித்தவனே, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவனையும் கொண்டு வந்து ரிசர்வ் பேங்க்கில் விட்டேன்னா இதுதான் ஆகும்.
Okay sir. Fine. So coin ஷ்ரிங்கேஜ்க்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம்.
விலைவாசி ஒரே ஒரு காரணம் தான், விலைவாசி தான் காரணம், வேற ஒன்றுத்துக்கும் காரணம் கிடையாது. இதே ஊரில் மின்ட்டு ஸ்ட்ரீட்னு ஒன்று இருந்தது.
ம். Paris corner.
அந்த மின்ட்டு ஸ்ட்ரீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ வெள்ளியை கொண்டு போய் கொடுத்தேன்னா காயினை அடித்து கொடுத்துட்டு ஒரு சம்பளம் வாங்கிப்பான். அப்படி தான் காயினேஜ் ஆரம்பித்தாங்க. மின்ட்டு ஸ்ட்ரீட்டில் ஒரு மின்ட்டு இருக்கும்.
ம்.
3 மின்ட் இருந்தது. பாம்பே, கல்கட்டா, மெட்ராஸ், மூணுத்துலேயும் மின்ட்டு ஸ்ட்ரீட் இருக்குது.
ம்.
அந்த மின்ட்டு ஸ்ட்ரீட்டில் போய் நீ வந்து 1 கிலோ வெள்ளி கொடுத்தேன்னா நீ சொல்கிற டினாமினேஷனில் காயின் அடிச்சுட்டு காசை கவர்மெண்ட் வாங்கிப்பான்.
ஓகே.
என்ன பண்ணுவான்?
செய்கூலி.
செய்கூலி செய்தாரம் வாங்கிட்டு ஒன்ட்டா அடிச்சார். அது பேர் சீனியர் ஏஜ்னு பேர்.
ஓகே.
Seigniorage.
Seigniorage. இங்கே காசு ஜாஸ்தி ஆகுதுன்னா நீ அப்போ அந்த சிஸ்டமுக்கு போ. இவ்வளோ அங்கே நிக்கல் கொண்டு வா, நான் நோட் அடிச்சு தரேன்னா நீ ஒரு ஃபீஸை வாங்கிக்க. ஆனால் எவனுமே அடிக்க மாட்டான்னா நீ வந்து inflation அவ்வளோ ஏற்றி விட்ருக்குற.
Right sir. So coin ஷ்ரிங்கேஜுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது அப்படின்றத ரொம்ப தெளிவாக விளக்குனீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.